சாண்டில்யனின் ராஜதிலகம் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது. தென்றல் தந்த செய்தி. புரவியிலிருந்து தரையில் குதித்து தங்களை சூழ்ந்து கொண்ட பத்து சாளுக்கிய வீரர்களை பல்லவ இளவலும் யாங்சின்னும் தனித்தனியே சமாளித்து பொருது கொண்டிருந்த சமயத்தில் பக்கத்தில் இருந்த தோப்பு வழியாக பல புரவிகள் நிலம் அதிர பரமவேகத்தில் வரும் சத்தம் கேட்டது. எதிர்பாராத உதவி தங்களுக்கு ஏதோ கிடைத்து விட்டதாக சாளுக்கிய வீரர்கள் நினைத்து திரும்பி பார்க்கையில் வந்தவர் யார் என்பதை உணர்ந்ததும் அவர்களில் சிலர் பதின்மடங்கு அதிக பீதியை அடைந்துவிடவே போரும் முடியும் நிலையை அடைந்தது. கங்க நாட்டு உடையிலிருந்த பத்து பல்லவ வீரர்களுடன் சந்துகன் உருவிய வாளுடன் தோப்பின் முகப்புக்கு வந்து சத்திரத்தின் வாசலில் இருந்த சாளுக்கிய வீரர்களை பின்புறம் தாக்கவே சிலர் வாட்காயத்தால் அலறினர். சிலர் வாட்கள் ஆகாயத்தில் பறக்க நிராயுத பாணிகளாயினர். மற்றும் சிலரை வாட்களை கீழே எறிந்துவிடும்படி சந்துகன் ஆணையிடவே அவர்கள் அவன் உத்தரவை உடனடியாக நிறைவேற்றினார்கள். சத்திரத்தின் வாசல் ரணகளமாக காட்சியளித்தது. எங்கும் ரத்தம் சிதறிக் கிடந்தது. வேல் பாய்ந்த புரவிகள் சில தரையில் விழுந்து மல்லாந்து முதுகுகளை தரையில் தேய்த்து கால்களை உதறிக்கொண்டன. மற்றும் சில புரவிகள் வெறி பிடித்தன போல் நாற்புறமும் ஓடின. ஓடின வேகத்தில் காயமடைந்து கிடந்த வீரர்களை தங்கள் குளம்புகளால் இடறிச் சென்றதால் அவர்கள் முனகலும் வேதனை கூச்சலும் சூழ்நிலையை பயங்கரமாக அடித்தன. போர் ஒரு வழியாக முடிவுக்கு வந்தது. இளவரசன் சீனனை நோக்கி, கொட்டடிக்கு போய் நமது இருவர் புரவிகளையும் கொண்டு வா, புறப்படுவோம் என்று ஆணையிட்டான். பிறகு சந்துகனை விழித்து, மாடிப்படி அருகில் சத்திர தலைவன் இருக்கிறான், அவனை பிடித்து கொண்டு வா என்று கூறினான். சந்துகன் சத்திரத்திற்குள் சென்று சத்திரத்து தலைவனை பிடித்து கொண்டு வந்தான். இளவரசன் எதிரில் நடுங்கிக் கொண்டிருந்த சத்திரத்து தலைவனை நோக்கி, இங்கு காயமடைந்திருக்கும் சாளுக்கிய வீரர்களுக்கு சிகிச்சை செய்ய ஏற்பாடு செய்யுங்கள். இறந்தவர்களை என்ன செய்வது வழக்கமோ அப்படி செய்துவிடுங்கள் என்று உத்தரவிட்டான். சத்திரத்து தலைவன் பதிலேதும் சொல்லாமல் தலை குனிந்திருந்த சமயத்தில் சீனன் புரவிகளை கொண்டு வந்து விடவே தனது புரவி மேல் ஆரோகணித்த இளவரசன், சத்திரத்து தலைவரே, ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரிடம் சொல்லுங்கள், பல்லவ இளவரசனை பிடிக்க இருபது வீரர் போதாது என்று. அத்துடன் எனது அனுதாபத்தையும் தெரிவியுங்கள் என்று கூறிவிட்டு புரவியை தட்டிவிட்டான் கங்க நாட்டுச் சாலையில். அவனைத் தொடர்ந்து சீனனும் சந்துகனும் மற்ற வீரர்களும் சென்ற காட்சியை சத்திரத்து முகப்பில் நின்று பார்த்து கொண்டிருந்தான் சத்திரத்து தலைவன். அவன் முகத்தில் பிரமை தட்டி கிடந்தது. கீழே காயமடைந்தும் மரணமடைந்தும் கிடந்த சாளுக்கிய வீரர்களை ஒருமுறை பார்த்த அவன் கண்களில் வெறுப்பு மண்டியது. யாருடைய மனநிலையையும் பற்றியும் சிறிதும் கவலைப்படாமல் சென்று கொண்டிருந்த இளவரசன் தனது வலது தோளில் இருந்த காயத்தையோ அதிலிருந்து வழிந்து கொண்டிருந்த இரத்தத்தையோ கவனிக்காமல் புரவியை வேகமாக செலுத்தியதைக் கண்ட சந்துகன், எசமா, சிறிது இறங்கினால் காயத்துக்கு ஒரு கட்டு போட்டு விடுகிறேன் என்று சொன்னான். இன்னும் சிறிது தூரத்தில் ஒரு சிறு வாய்க்கால் வரும். அதில் காயத்தை சுத்தமாக கழுவி பிறகு கட்டு போடலாம் வா என்று இளவரசன் கூற அதற்கு மேல் ஏதும் பேசாத சந்துகன் மௌனமாக புரவியை நடத்தினான். இளவரசன் கூறிய கால்வாயும் நாழிகை பயணத்துக்குள் வரவே புரவியை நிறுத்தி கீழே இறங்கிய இளவரசன் அந்த வாய்க்காலின் குளிர் நீரில் வலது தோள் காயத்தை கழுவினான். கொல்லன் வேலை மட்டுமின்றி சிறிது வைத்தியமும் அறிந்திருந்த சந்துகன் இளவரசனின் காயத்தை பரிசோதித்து, வேல் ஆழமாக பதிந்திருக்கிறது, ஆனால் நல்ல வேளை எலும்பை தொடவில்லை என்று கூறி சிறு துணியை கிழித்து காயத்தில் திணித்து வேறு துணியால் கையை சுற்றியும் கட்டினான். அவன் சிகிச்சையால் இரத்த கசிவு நின்றுவிடவே மிக அலட்சியமாக புரவியில் தாவி ஏறிய பல்லவ இளவல், இதிலிருந்து கங்க நாட்டுக்குள் புகுகின்றோம், மிகுந்த எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுங்கள், என்னை தவிர யாரும் பேச வேண்டாம் என்று எச்சரித்து புரவியை தூண்டினான். இங்கிருந்து நாம் நேரே என்று வினவினான் சந்துகன். குவலாலாலாவுக்கு செல்கிறோம் என்றான் இளவல். முன்னமே இளவரசன் சொன்ன தகவல்தான் அது. இருப்பினும் மீண்டும் அதை காரணமாகவே கேட்டான் சந்துகன். இங்கிருந்து குவலலாலா மூன்று நாள் பயணத்தில் இருக்கிறது என்று சுட்டிக்காட்டினான் அவன். ஆம் என்றான் இளவரசன். நடுவில் எங்கு தங்குவது? கிடைக்கும் இடத்தில். கிடைக்கும் இடம் இந்த சத்திரம் போல் இருந்தால் இருக்காது. இளவரசன் இந்த பதில் திட்டவட்டமாக வந்தது. அதை கேட்டு பிரமித்து நின்றான் சந்துகன். என்ன அத்தனை திட்டமாக சொல்கிறீர்கள் என்றான். ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் காஞ்சியின் பொதுச்சாலையிலிருந்து பிரியும் மூன்று சாலைகளில் உள்ள சத்திரங்களையும் கிராமங்களையும் கண்காணிக்கத்தான் வீரர்களை அனுப்பியிருப்பார். ஒரு சாலையின் எல்லையை நாம் கடந்து விட்டோம். இனிமேல் நம்மை கங்க நாட்டுக்குள் யாரும் தேடமாட்டார்கள். ஆகவே எதிரியின் நாட்டுக்குள் நாம் புகுந்து செல்கிறோம். தவிர நான் கங்கா பதாகா தேவியின் தூதுவன். அவள் தந்தைக்கு செய்து கொண்டு செல்கிறேன். அடையாளம் இதோ என் விரலில் இருக்கிறது என்று கூறி தனது கையிலுள்ள கங்க நாட்டு மோதிரத்தை காட்டினான். இளவரசன் அத்தனை சொல்லியும் சந்துகனுக்கு மனதில் சாந்தி ஏற்படவில்லை. இந்த சத்திரத்து தலைவன் போல் எல்லோரும் ஏமாறுவார்கள் என்று எதிர்பார்க்கிறீர்களா என்றும் வினவினான். ஆனால் அவர்கள் ஏமாறாவிட்டால் ஏமாற்றுவது நமது கடமை. இல்லாவிட்டால் சத்திரத்து தலைவனுக்கு தெரியாமல் சாளரத்தின் வழியாக கீழே இறங்கி வீரர்களை அழைத்து வர உனக்கு யோஜனை சொல்லியிருப்பேனா என்று வினவினான் இளவல். இளவரசன் சந்தர்ப்ப தக்கபடி திட்டங்களை வகுக்கக்கூடியவன் என்பதும் பல வீரர்களை ஏக காலத்தில் தன்னந்தனியாக சந்தித்து போரிடும் வல்லமை உள்ளவன் என்பதும் சந்துகனுக்கு நன்றாக தெரியும். இருந்தும் எதிரியின் நாட்டுக்குள் பத்து வீரர்களுடன் புகுவது அத்தனை சரியான காரியமல்ல என்பது அவன் கருத்து. அதைவிட மேற்கு தொடர் மலை சாலையில் சென்று சற்று திரும்பினால் பரமேஸ்வர பல்லவர் பாசறையை அடைவது சுலபம் என்று அவன் நம்பினான். ஆகையால் மூக்கை சுற்றி பிடிப்பது போல் கங்க நாட்டின் பழைய தலைநகரை அடைந்து அங்கிருந்து சாளுக்கியர் தென் எல்லைக்கு திரும்பி பிறகு பல்லவர் பா பாசறையை அடைவதில் என்ன பொருள் இருக்க முடியும் என்று அவனுக்கு புரியவில்லை. அந்த சந்தேகத்தை வாய்விட்டும் கேட்டான். இளவரசன் சற்றே திரும்பி சந்துகனை தன் கூர்விழிகளால் நோக்கினான். தந்தை இப்பொழுது கங்க நாட்டுக்கு தெற்கு எல்லையில் இருக்கிறார். ஆகவே கங்க மன்னன் படைகளும் அங்குதான் குவிந்திருக்கும். ஆகவே கங்க நாட்டுக்கு வடக்கு எல்லையில் தான் அதிக கண்காணிப்பு இருக்காது. கங்க நாட்டு வடக்கு எல்லைக்கு அப்பால் இருப்பது சாளுக்கியர் நாடு. அங்கிருந்து கங்க மன்னன் எந்த எதிர்ப்பையும் எதிர்பார்க்க மாட்டான் என்று விளக்கம் சொன்னான். இளவரசன் சொன்னது காரணகாரிய ரீதிக்கு சரியாயிருந்தாலும் சந்துகன் சந்தேகத்துடனேயே பயணம் செய்தான். ஆகவே அடுத்த மூன்று தினங்கள் தங்கிய இடங்களிலெல்லாம் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருந்த இளவரசனை இமைகள் கண்களை காட்பது போல் காத்து வந்தான். சீனன் மட்டும் எந்த கவலையும் இல்லாமல் இருந்தான். இளவரசன் ஒரு தீர்மானத்திற்கு வந்தால் அது சரியாகத்தான் இருக்கும் என்ற மூட நம்பிக்கையில் வெகு அலட்சியமாக நடந்து கொண்டான். ஆகையால் மூன்று நாட்களும் சந்துகன் எதிர்பார்த்தபடி எதுவுமே நடக்கவில்லை. இளவரசன் நுழைந்த பயண விடுதிகளில் இருந்த கங்க நாட்டவர் தங்கள் அரசகுல முத்திரை மோதிரத்தை கண்டதும் அவனை தங்கள் அரசன் போலவே மதித்து பேருபச்சாரம் செய்தனர். மூன்றாம் நாள் பிற்பகலில் அவர்கள் பாலாற்றை தாண்டி பாலாற்றுக்கும் பெண்ணையாற்றுக்கும் இடையிருந்த கோலாலாவை அடைந்ததும் இளவரசன் தனது புரவியை நேராக அந்த நாட்டின் பழைய ராஜகிரகத்தை நோக்கிச் செலுத்தினான். தழைக்காடு தலைநகரான பின்பு கங்கர் குலத்தில் அந்த பழைய அரண்மனையில் பணிமக்களையும் காரியஸ்தனையும் தவிர வேறு யாரும் இல்லை. அரண்மனை காரியஸ்தன் மட்டும் வந்து அவர்களை எதிர்கொண்டு யார் என்று வினவினான். பதிலுக்கு தனது கையில் இருந்த முத்திரை மோதிரத்தை இளவரசன் காட்டியதும் காரியஸ்தன் தலைவணங்கி அவர்களை உள்ளே அழைத்துச் சென்றான். அன்று அவர்களுக்கு ராஜோபசாரம் நடந்தது. இருப்பினும் காரியஸ்தன் சொன்னான், தலைநகர் மாறிய பின்பு மன்னர் ஏதாவது ஒரு முறைதான் இங்கு வருவார். ஆகையால் இங்கு தங்களை போன்றவர்களை பராமரிக்க போதிய வசதிகள் இல்லை, மன்னிக்க வேண்டும் என்று. இருக்கும் வசதி போதும், தவிர நாங்களும் முக்கிய அரசாங்க அலுவலாக நாளை காலையில் பயணமாகிறோம் சாளுக்கிய நாட்டுக்கு என்று இளவரசன் அவனை சமாதானப்படுத்தினான். இருப்பினும் காரியஸ்தன் மிகுந்த அதிருப்தியுடன் நடந்து கொண்டான். அத்தனைக்கும் போஜன வசதிக்கோ வேறு வசதிகளுக்கோ அங்கு ஏதும் குறைவில்லை. புரவிகளும் நன்றாகவே கவனிக்கப்பட்டன. அன்று இரவு போஜனம் முடிந்ததும் சந்துகனையும் மற்றவர்களையும் உறங்குவதற்கு உத்தரவு கொடுத்த இளவரசன் மீண்டும் நீண்ட நேரம் பஞ்சனையில் விழித்து கொண்டே படுத்து கிடந்தான். அவன் நெஞ்சிலே காஞ்சியிலிருந்து இரண்டு நேரிழைகளும் உருவமெடுத்து இளநகை கூட்டினர். காதல் விழி விழித்தனர். அவன் படுத்திருந்த அறைக்கு வெளியே இருந்த தென்றல் மிகச் சுகமாக வந்து கொண்டிருந்தது. அதன் ஊடே அந்த அரண்மனை தோட்டத்திலிருந்த மல்லிகைகளின் நறுமணமும் மிதந்து வந்தது. அந்த சுகந்தத்தில் திளைத்த இளவரசன் மைவிழியும் ரங்கப்பதாகா தேவியும் அருகிலிருந்தால் இந்த நறுமணத்தின் சக்தி நூறு மடங்கு அதிகப்பட்டிருக்குமே என்று எண்ணினான். அந்த எண்ணங்களால் உந்தப்பட்டு அறையை விட்டு வெளியே வந்து வாயிலையும் கடந்து பின்புற தோட்டத்தில் இருந்த மரங்களை நோக்கி நகர்ந்து சென்றான். தென்றல் அங்கு அறையில் வந்ததை விட மிகச் சுகமாக இருந்தது. அது நறுமணத்தை மட்டும் கொண்டு வரவில்லை, சில சொற்களையும் தாங்கி வந்தது. அங்கிருந்த மரமல்லி மரத்தடியில் காரியஸ்தன் வேறொருவனோடு பேசிக்கொண்டு நின்றான். மற்றவன் கேட்டான், நிச்சயமாக உனக்கு தெரியுமா? நிச்சயமாக தெரியும் என்றான் காரியஸ்தன். பல்லவ இளவரசன் இங்கு எதற்காக வரப்போகிறான்? அதுதான் எனக்கும் புரியவில்லை என்றான் காரியஸ்தன். அவர்கள் நன்றாக உறங்குகிறார்கள், விழிப்பதற்குள் பிடித்து விடுவது நல்லது. இன்னும் இரண்டு நாழிகை கழித்து வீரர்களை அழைத்து வா. அத்தனை நேரம் எதற்கு? விடியற் காலையில்தான் எல்லோருக்கும் நன்றாக உறக்கம் வரும். அப்பொழுது பிடிப்பது சுலபம். சரி சரி, வருகிறேன் என்று சொல்லி நகர்ந்தான் மற்றவன். காரியஸ்தனும் ஓசைப்படாமல் மாளிகைக்குள் சென்றான். அவனுக்கு முன்பே மாளிகைக்குள் நுழைந்த இளவரசன் பஞ்சனையில் அயர்ந்து உறங்குவது போல் பாசாங்கு செய்தான். அந்த அறையை வந்து எட்டி பார்த்த காரியஸ்தன் மிகுந்த திருப்தியுடன் திரும்பினான். நாழிகைகள் நகர்ந்தன. நான்காம் ஜாமத்தில் புரவிகள் பல அம்மாளிகையை சுற்றி கொண்டன. ஆனால் முதல் ஜாமத்தில் வந்தவன் எதிர்பார்த்தது போல் காரியஸ்தன் வாயிலில் இல்லை. அவனுடைய அறையை நாடி அந்த இன்னொருவன் சென்றான். அங்கு அவன் கண்ட நிலை அவனுக்கு பேரதிர்ச்சியை தந்தது.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.